Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நான் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சக்தீஸ்வரன். ஃபுட்டேஜ், வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்துட்டு சம்பவம் நடக்கும்போது இருந்தால் நடந்ததெல்லாம் நாங்கள் வந்து அங்கே சொல்லியாச்சு, ரிப்போர்ட்டில் சொல்லிட்டோம். சொல்லிட்டு இன்னைக்கு நீதிபதி ஐயா விசாரணை நடந்துட்டு நாங்கள் அங்கே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். இதுக்கிடையில் ஒரு சிலர் வந்து நம்மளை தவறுதலாக வந்து உள்ள கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. அந்த குற்ற பின்னணி உள்ளவங்களோட தொடர்பில் இருக்கிறவங்கள நண்பர்கள் மூலியமாக ஒரு சிலர் எனக்கு சொன்ன ரிப்போர்ட்டரே சொன்னாங்க, எல்லாரும் தாங்க சொல்லிட்டாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல.
என்ன மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க?
இந்த மாதிரி நாங்கள் தான் அடிச்சு அவங்கள்ட்ட ஒப்படைச்சோன்ற மாதிரி, நாங்கள் தான் முதல்ல அடிச்சு அவங்கள்ட்ட அப்படி ஒப்படைச்சோன்ற மாதிரி சொல்றாங்க. அங்கேருந்து யாராவது ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்லலை. எல்லாருக்குமே தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு. அங்கே ஊர்க்காரங்களும் தெரியும். ஊர்க்காரங்க அன்னைக்கே வந்து பேட்டி கேட்டிருக்காங்க நிறைய பேர். இந்த மாதிரி சக்தின்ற பையன் தான் அடிச்சாராம், அடிச்சு கொண்டு வந்து ஒப்படைச்சாராம்னு சொல்லி சொன்னாங்க. நான் அந்த மாதிரி நினச்சி தான் நான் அந்த வீடியோ நான் எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது. அது எல்லாத்தையும் வேணா கேட்டுக்கிட்டேன். அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அது விசாரணையில் தெரிஞ்சிடும், யார் என்னன்னு தெரிஞ்சிடும். அது கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அதில். ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணினேன்னு ஒரு நான் பூசாம இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அந்த வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருப்பேன் நான். ஆனால் நான் என்னையே அவனை இந்த இதில் சம்மந்தப்படுத்துன்ற வகையில் பேசுறது ரொம்ப மன உளைச்சலாக இருக்கு இந்த 2 நாளாக. அவன் மாமான்றதுக்கு வார்த்தை சொல்ல மாட்டேன். நான் ஜாதி மதி மதம் பார்த்து பழகுறவன் நான் கிடையாது. ஏன்னா விசாரிச்சு பார்த்துங்க. கடைசி நேரம் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான். அவ்வளோதான். இந்த மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன், அங்கே சொல்லிட்டேன், அவ்வளோதான். இந்த அவனுக்கு கொஞ்சமாச்சும் உறுத்தணுன்றக்காக தான் நான் சொல்கிறேன். ஆனால் கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட்டு டைரக்டர் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் அது யாருக்கு, ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என் உயிர் போனால் கூட நான் அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் இது நான் வந்தவொடனே தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடி ஆனாங்க. ஒரு சிலர் பயந்தவங்க கூட. ஆனால் இன்னைக்கு அவங்க பயப்பட ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது. எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னைய பற்றி கவலைப்படலை. நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன். நான் அரசவோ மற்ற காவல்துறை உயர் அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை. அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம், குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை. நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை. இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைவருக்குமே நன்றி.
பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. ஆனால் அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க. கூடயே இருந்தவங்க அந்த சம்பவத்தில். அந்த அந்த நிகழ்வுல இருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் போலீஸ் ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டா போகும்போது அவங்களால மனசு வெளியில சொல்ல முடியல, அவங்களால பேசவே மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்காங்க. அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க.
மாண்பமைந்த உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சாட்சிகள் விசாரணை நடந்து கொண்டிருக்குது. மாவட்ட நீதிபதி அவர்கள் முறையான விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க. நல்லபடியாக வந்து அஜித்குமார் வழக்கில் விசாரணை போய்கிட்டு இருக்குது. அதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் மாண்புமைந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெளிவாக ஒரு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. சாட்சிகளுக்கு அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இது அரசு தரப்பு வழக்கறிஞர் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. The state shall ensure the protection of the eye witnesses அப்படின்ற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் நாங்கள் வந்து சாட்சி வந்து மனு கொடுத்துருக்குறாங்க டிஜிபிக்கு, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், தனிப்படை காவலர்கள் சில வந்து ரவுடிகள் மூலமாக எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மனு கொடுத்தவும் இன்னும் வந்து எந்த நடவடிக்கையும் இல்லை. அது சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த பேட்டியை வந்து சக்தீஸ்வரன் வந்து அளிச்சிருக்கிறாங்க. சக்தீஸ்வரன் சரியாக சாட்சி சொல்லக்கூடாதுன்றதுக்காக தவறான தகவலை பற்றி அவங்க பரப்புறாங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முறையான விசாரணை நடந்திருக்குது. சிடிஆர் ரிப்போர்ட் வந்திருக்குது, சிசிடிவி வந்திருக்குது. அதனால யாரும் எந்த ரூமருக்கும் இடம் இல்லை. நீதிபதி அவர்கள் விசாரணையை பார்த்துக்கிடுவாங்க. மற்ற யாரும் இதுல தலையிடக்கூடாதுன்றதான் எங்களோட கோரிக்கை.
எந்த மாதிரியான அச்சுறுத்தல் சார்?
சாட்சிகளுக்கு முறையான பாதுகாப்பு வழங்கணும். ஆயுதம் ஏந்திய சிவகங்கை மாவட்டம் அல்லாத மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த அல்லது பிற மாவட்டத்தைச் சேர்ந்த காவலர்கள் வந்து ஆயுதம் ஏந்திய காவலர்கள் Madapuram முழுக்க ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றதான் எங்களோட கோரிக்கை.
உங்க பேர் என்ன?
எந்த அளவு உங்களுக்கு அச்சுறுத்தல் எந்த மாதிரி இருக்கு?
எந்த மாதிரியான அச்சுறுத்தல் இருக்கு?
இல்லை, அச்சுறுத்தல் அவங்க ஃபீல் பண்றாங்க. ஏற்கனவே 28 அன்னைக்கும் A1 வந்து அச்சுறுத்திருக்கிறாங்க அப்படின்னு சாட்சி வந்து சொல்றாங்க.
யார் மூலமா?
அதனால இதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும். உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னாடி அதுல எந்தவித கேள்விக்கும் இடம் இல்லை. உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னாடி அதுல கேள்விக்கு இடம் இல்லை. அது நிறைவேற்றலைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு வந்து அமௌண்ட் ஆகும்.